அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஆறு முப்பது மணிக்கு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அனைத்து விஷயத்துலையுமே தென்படும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் திட்டமிட்டு சிந்தித்து செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா,
வியாபாரத்தில் இருக்கிறவங்க இந்த கால தொடக்கத்தில் மந்த நிலை ஏற்பட்டிருந்தாலும் போக போக வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நண்பர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். புத்தி புகட்டும் புத பகவான் உங்களுடைய விடாமுயற்சிகளுக்கு உரிய பலன்களை வாரி வழங்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அமைதி இருக்குங்க. காதலிப்பவர்கள் எதையுமே ஒருவரிடம் ஒருவர் மறைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரம் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வதும் கட்டுப்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு மேற்கொள்வது அவசியமாகிறது. அதே சமயம் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஒரு முறை எடுத்த முடிவுகளை மாற்றி அமைக்க எக்காரணத்தை கொண்டும் முயற்சி பண்ண வேண்டாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளினுடைய ஆதரவு பெருகலாம். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்ப்பதை விட குறைவான பலன்கள் தான் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. வியாபார யுத்திகளை கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே உங்களால முன்னேற்றத்தை அடைய முடியும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையுடன் இருப்பது பல விஷயங்களை எளிதாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாம். காதலிக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள வலுவான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இது வரைக்கும் நீங்க சந்தித்து வந்த போட்டிகள் இக்காலகட்டத்திலையும் தொடரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதிலும் மூன்றாவது நபரை குடும்ப விஷயத்துல அனுமதிக்கிறத முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. சுயதொழில இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே போல வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய பணிகளை கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே கடினமான பல சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவே வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிக அமைதி தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். காதலிக்கிறவங்க நேர்மறையான அணுகுமுறையால வெல்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது உத்தமம். ஆரோக்கியத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால அக்கறை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பல முக்கியமான திருப்பங்கள் நிறைந்த மாதமா இக்காலம் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் என்னதான் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான ஒரு காலத்தை எதிர்நோக்கி பயணிக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். இருப்பினும் நிம்மதி என்பது கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இருப்பினும் நீங்க உங்களுடைய மனதை வந்து தியானம் அல்லது இறையருள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுத்தும் பொழுது ஓரளவிற்கு மனம் சாந்தமடையவும் அமைதி அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவை சமாதானம் அடைந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை பணியிடத்துல உத்தியோகத்துல சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுங்க.
உழைப்பிற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விரும்பிய சலுகைகளை பெற விருப்பப்பட்டு நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க கடின உழைப்பு, விடாமுயற்சியுடன் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அதிகமாக உழைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு நிகரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் உத்தியோகம் ரீதியாகவும் சரி, உங்களுடைய சொந்த தொழில் வியாபாரமாகட்டும், இரண்டுலேயும் சரி உங்களுக்கு ஒரே பலன் தான் கிடைக்கப்பெறும். அதனால் கொஞ்சம் வந்து விடாமுயற்சியுடன் திட்டமிட்டு நன்கு கடினமான உழைப்பை வந்து வெளிப்படுத்த பாருங்க. அப்போதான் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே மாதிரி மன தைரியத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் ஒரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பணவரவு ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அதை விட அதிகமாகவே செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படத்தான் செய்யும். உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருக்க பாருங்க. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசித்து செய்ய வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை வந்து உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாகவே இந்த காலம் அமையப்பெறுதுங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க நீங்கள் முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க.
அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க.